கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பெருமாள் கோயில்களில் சடாரியை தலையில் வைக்கும் தாத்பரியம் பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பூலோகத்தில் ஒரு பிறவியை எடுக்கும் முன் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் ஆத்மாவிற்கும் பெரிய சொற்போரே நடக்குமாம். இந்த கலியுகத்தில் ஆத்மாவாகிய நான் பிறக்க மாட்டேன் என்று ஸ்ரீமன் நாராயணனிடம் அடம்பிடிக்குமாம். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் ஆத்மாவிடம் சொல்லுவாராம், நீ பிறக்கும் பொழுது இரண்டு வழிகளில் வாழ உனக்கு வாய்ப்பை கொடுத்து அனுப்புகிறேன். அந்த இரண்டை கொண்டு உன் இஷ்டம் போல வாழ்ந்து ஒன்று என்னை வந்தடையலாம், இரண்டாவது உன் மனசு போல வாழ்ந்து திரும்ப திரும்ப பூலோகத்தில் பிறக்கலாம். இரண்டுமே உன் கையில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் நான் தலையிட மாட்டேன், நீ என்னை அழைத்தால் ஒழிய என்று ஸ்ரீமன் நாராயணன் ஆத்மாவிடம் கூறுவாராம். இங்குதான் சரணாகதி வெளிப்படுகிறது. ஒரு ஜீவனுக்குரிய ஜீவ சுவாந்தரியத்தை தனக்கு கொடுத்து அனுப்புகிறார் அந்த பரமாத்மா. ஸ்ரீமன் நாராயணன் கொடுத்த விளக்கங்களும் அதன் உண்மைகளும். ஒரு ஆத்மா கர்ப்பத்தில் சிசுவாக வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஏழாவது மாதம் வரை ஞாபகத்தில் இருக்குமாம். ஏழாவது மாதத்தில் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவிற்கு எல்லா ஞாபகம் வந்து இறைவனை அழைக்குமாம். என்னை இனிமேல் பிறக்க வைக்காதே, எனக்கு இந்த மனித பிறவி வேண்டாம் என்றும் கெஞ்சுமாம். அப்பொழுது ஷடம் எனும் வாயு இறைவனை அழைக்கும். ஏழாவது மாத சிசுக்களை மூடி அவைகளைச் சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்கும். அந்த கவசத்திற்கு சென்ற பிறவியில் ஞானம், ஞாபகங்கள் எல்லாவற்றையும் மறக்க வைக்கும் சக்தி உள்ளது. சிசு குழந்தையாக பிறந்து இந்த பூலோகத்தில் ஒரு பிறவியை எடுத்து கலிகாலத்தின் தாக்கங்களாலும் விகாரங்களாலும் பாதிப்புக்கு உள்ளாகி எல்லா கர்மங்களையும் செய்து திரும்ப ஒரு பிறவிக்கு வித்திட்டு இந்த பூலோகத்திலிருந்து பிறந்து விடுகிறோம்.
வைஷ்ணவ கோவில்களில் பெருமாளின் திருவடிகளை கொண்ட ஜடாரி என்னும் பாதத்தை நம் தலையில் வைப்பார்கள். அது எதற்கென்றால், நான் கர்ப்பகாலத்தில் இருந்தாலும் ஒரு பிறப்பை எடுத்திருந்தாலும் எனக்கு உன் நினைவாகவே இருக்க வேண்டும், எப்பொழுதும் ஸ்ரீமன் நாராயண நினைவாகவே இருக்க வேண்டும், மறதியை கொடுக்காமல் ஷடம் எனும் வாயுவிடம் எனக்காக போராடி பெருமாளுடைய ஞாபகம் எப்பொழுதும் இருக்கும்படி எனக்கு அருள்வாயாக என்று பெருமாளை வேண்டிக் கொள்வதுதான் நமக்கு ஜடாரியை தலையில் வைக்கும் தாத்பரியம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.